ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்ரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தௌ புனஹ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै. ॐ शान्ति शान्ति शान्तिः. ராமதுவாரே துமரகவாரே ஹோத்துனு ஆஞ்ஞா பினுபைசாரே, அந்த ஸ்லோகத்தில் தான் இருந்தோம். ராமருடைய கதவை நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு ஹனுமரை சொல்கிறாரு. உங்களுடைய ஆஞ்ஞா, உங்களுடைய கட்டளை, அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹனுமனை குருவாக புரிஞ்சுக்கிறதுனால குருவினுடைய துணை இல்லாமல், அவர் வழிகாட்டுதல் இல்லாமல் ராம் அப்படின்ற மோட்சத்தை, அதுக்கான சாதனமான ஆத்ம ஞானத்தை ஒருத்தரால் பெற்றிட முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். எப்படி நான் என்பது அப்பிரமேயமாக அக்ராஹியமாக இருக்கும் பொழுது யாரும் அது என்னை அதை நான் பார்க்கறதே இல்லை. அதை தவிர நான் எல்லாத்தையும் பார்க்குறேனே தவிர எல்லாத்தையும் பார்க்கும் என்னை நான் பார்ப்பதே இல்லை. அப்போது என்னுடைய ஸ்வரூபம் என்னன்ட்டு தன்னை தானே யாரும் அறிந்து கொள்ள முடியாது. இப்போ குரு அறிவித்தால்தான் எனக்கு விளங்கும். அதை தான் சொல்கிறார். அந்த மோட்சத்துக்கு சாதனம் ஆத்ம ஞானம் தான். ஆத்ம ஞானம் குருவின் உபதேசத்தினாலும் அவருடைய துணையினாலும் தான் அடையப்படுகிறது. அதுதான் அப்படி சொல்கிறார். இன்னொரு அர்த்தத்துலேயும் இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஹனுமன் அப்படின்றவர் வந்து ஒரு வானர ரூபத்தில் இருக்கார். நம்ம மனம் என்பதும் வந்து ஒரு குரங்கு மாதிரி தான் இருக்குது. இந்த மனம் எண்ணத்துக்கு எண்ணம், உணர்வுக்கு உணர்வு, உள்ளிருந்து உதிக்கும் எண்ணமாக இருந்தாலும் சரி, புலன் வழியாக உள்ள ஒரு அனுபவம் ஏற்பட்டு அதனால் வர எண்ணமாக இருந்தாலும் அது தாவி கொண்டே இருக்கிறது. ஒரு இடத்துல நிற்கிறதே கிடையாது, அசைந்து கொண்டே இருக்குது. ஆனால் இந்த மனத்தினால்தான், இந்த மனமேவ பந்தம், அந்த மனமே தான் எனக்கு மோட்சமும். அப்போது நான் மோட்சம்னா விடுதலை. அப்போது எதுலையோ நான் கட்டுப்பட்டு இருக்கேன். என்னை கட்டுப்படுத்தினது எதுன்னா இந்த மனம்தான். அப்போது அந்த மோட்சம் அப்படின்ற பரிபூர்ணமான நிரந்தரமான அந்த விடுதலை, அந்த திருப்தி, அது எல்லா கர்மங்களையும் அது வந்து பொசுக்கிடுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஞானத்தை. இப்போ அதுக்கான பாத்திரமாக நம்மை ஆக்கி கொள்ள வேண்டும். இப்போ இந்த மனதை நான் பக்குவப்படுத்தணும். இப்போ மனம் பக்குவம் அடைந்த மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹனுமன் மாதிரி இருக்கும். அதனால்தான் அந்த ராம் அப்படின்ற என்னுடைய அந்த ராம் அந்த நிலைக்கு இந்த மனம்தான் துவாரமாக இருக்கிறது. இந்த மனம்தான் ஹனுமன். ஹனுமன் போல அந்த அவர் எப்படி இருக்கார், வித்யாவான குணி அதிசாதுரனாக அப்படி இருக்கக்கூடிய அந்த கர்மயோகியாக இருக்கக்கூடிய ராம பக்தராக இருக்கக்கூடிய அந்த மனம். அப்போ அதுக்கு தான் வந்து நம்ம என்ன சொன்னோம், அந்த ஞான அதிகாரித்துவத்துக்கு சாதன சதுஷ்டயம், அந்த சாதனமாக இருக்கக்கூடிய 4 அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் நான் எனக்குள்ள நான் ப்ராக்டிஸ் பண்ணி அதை வளர்த்துக்கணும். இப்போ அதில் விவேகம் புரிஞ்சுக்கிட்டோம். விவேகம்னா நித்திய அனித்திய வஸ்து விவேகம். எங்கே ரெண்டு இது ஒரே மாதிரி குழம்பி இருக்கிறதோ அந்த இடத்துல அதை பிரித்தறிவது விவேகம் அப்படின்னு சொல்லப்படுது. கடுகும் மிளகும் பப்பாளி விதையும் ஒரே மாதிரி இருக்கும். அதை பிரித்தறிவதற்கு என்னுடைய புத்தியை யூஸ் பண்ணி தான் பிரித்தறியணும். பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்போது இங்கே உள்ள வரும் மாணவன்கிட்ட எதிர்பார்க்கப்படுற விவேகம் என்ன அப்படின்னா, எனக்கு இருக்கிற இந்த சம்சாரம்ன்ற இந்த சோகத்துக்கு நிவாரணம் இந்த உலகத்தில் மேலுலகத்தில் இல்லை அப்படின்ற புரிதல் இருக்கும். அதுதான் விவேகம். இப்போது இதெல்லாமே அனித்தியம், இதெல்லாம் எனக்கு சுகம் கொடுக்கலாம் அப்பப்போ, ஆனால் அதில் வர சுகம் அனித்தியம்ன்ற புரிதல் விவேகம். இந்த விவேகம் மட்டும் இருந்தால் போதாது, இது புத்திபூர்வமாக புரிந்து கொள்ளுதல், உணர்வு பூர்வமாக அந்த மனப்பூர்வமாக அந்த விவேகம் கொடுக்கும் அறிவை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்போ இந்த அனித்திய வஸ்து எல்லாத்தின் மேலும் எனக்கு பற்றின்மை இருக்கும். அது வைராக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் அந்த மூன்றாவது பண்பு, அதுக்குள்ள 6 நட்பண்புகள் இருக்குது. சமதமாதி ஷட்கம்னு பார்த்தோம். சமம் தமம் புரிஞ்சுக்கிட்டோம். சமம் என்றால் மனோ நிகிரகம்னு சொன்னாலும் அங்கே என் மனது எந்த உணர்ச்சியின் வசப்பட்டும் எந்த உணர்ச்சியும் மேலோங்கி இல்லாமல் சாந்தமாக இருக்கிற மனம்தான் சமம். இதுதான் சமம். அது முதல்ல கூறப்படுகிறது. இப்போ மனதில் வந்து உணர்வு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? தமம் இருக்கணும். தமம் அப்படின்னா பாகேந்திரிய நிகிரகம். என்னுடைய 5 புலன்களாகட்டும் 5 கர்மேந்திரியங்களாக இருக்கட்டும், அதன் மேலே எனக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். அதாவது அந்த புலன் எதுக்காக இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கணும். காட்சின்ற புலன், நம்ம வந்து டயட்டுன்னு சொல்கிறோம்ல, நம்ம சாப்பாட்டில் வந்து ஒரு டயட் வச்சுக்கிறோம். எனக்கு வந்து வெயிட் லாஸுக்கான டயட்டு, இல்லை டயபெட்டிக்ஸ்க்கான டயட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் டயட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதை கேட்க விரும்புகிறேன், எதை பார்க்க விரும்புகிறேனோ அது என் மனதை எப்பவும் சமம்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நான் உள்ள அனுமதி தரேன். அதே மாதிரி இது வந்து புலன் வழியாக ஏற்றுக்கொள்ளும் விஷயங்கள். நான் பேசுகிற விஷயம், செய்கிற விஷயம், ஏன்னா அது கர்மேந்திரியங்களில் வரும், அதுலேயும் தமம் இருக்கணும். அப்போ என் உணர்ச்சிகளை தூண்டி விடக்கூடிய ஒரு ஆர்கியூமெண்ட்டில், ஒரு பிரச்சனைக்குள்ளே வேணும்ட்டே போய் போகாமல் இருக்கணும். அப்போது கடைசியில் சமம் தமம் அப்படின்றது கர்ம யோகம்தான். செய்ய வேண்டியதை மட்டும், கடமையை மட்டும் நான் செய்து கொண்டிருந்தால் அது தமம். அப்போது அதனால் வரும் பலன்களை வந்து நான் சமபாவனையின் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனதில் சமம் இருக்கும். அப்போது உணர்வு ஏற்கனவே மேலே ஓங்குனதுக்கப்புறம் அதை சமமாக கடைப்பிடிக்கணும்னு உணர்வை போராட வேண்டாம், உணர்வு வெளியில் போயிடட்டும். ஆனால் உணர்வு மேலோங்கி இருக்கும் பொழுது தமம் கடைபிடிக்கும். அப்போ தான் வந்து அதை நம்ம வளர்த்துக்காமல் இருப்போம். அப்போது வந்து தேவையில்லாத ஒரு பேச்சோ, ஒரு முடிவு எடுக்கிறதோ, ஒரு செயலில் செய்கிறதோ செய்யாமல் இருப்பது தமம். அப்புறம் உபரமம். உபரமம் அப்படின்னா ஸ்வதர்ம அனுஷ்டானமேவ அப்படின்னு இந்த தத்துவபோதம் புக்கு சொல்லுது. இப்போ இன்னைக்கு தான் நம்ம குரு சொல்லி கொடுத்தார். ஸ்வதர்மம்னா என்ன? நித்திய கர்மா அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போது அகர்மணா பிரத்யவாய தோஷம். அப்போது எதை நான் செய்யாமல் விட்டால் எனக்கு அது பாவம் கொடுக்குமோ, எது எனக்கு பிரச்சனை கொடுக்குமோ அது என்னுடைய கடமை. இப்போ உபரமம் அப்படின்னா எனக்கு எது நான் செய்யணும்னு எனக்கு தெரியும், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலைகள் என்னன்னு தெரியும். அந்த செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய காலத்தில் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது. அப்போ செய்யும் பொழுது செய்ய வேண்டாத வேலையை நான் செய்யாமல் இருக்கணும் இல்லையா? இப்போது ஒரு பையனுக்கு எக்ஸாம் வருது, படிக்கணும், உட்காந்து வீடியோ கேம்ஸ் ஆடலான்ட்டு தோணுது இல்லையா? அப்போது அந்த வீடியோ கேம்ஸு இப்போ வேண்டாம், நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் எனக்கு அவ்வளோ மனசு ஆசைப்பட்டாலும் எனக்கு அது வேணும்னு இருந்தாலும் எனக்கு அதை நான் டினை பண்ணிக்கிறேன். டினை பண்ணிவிட்டு நான் செய்ய வேண்டிய வேலையை படிப்பு அவன் செய்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் உபரமம். நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய டைமில் அதை நம்ம செஞ்சு முடிச்சிடறோம். அப்படி செய்யும் பொழுது மனசில் கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் இருக்கும்.
இப்போ நான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன்னா, எக்ஸாம் டேட் வர வரைக்கும் தள்ளி போட்டே போனால் உள்ள கான்ஃப்ளிக்ட், பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்போ நான் எனக்கு பிடிச்சிருந்தாலும் அது செய்ய வேண்டாம், செய்யக்கூடாதுன்றதுனால அதை நான் எனக்கு அதை வேண்டான்னு நிறுத்திட்டு செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்கிறேனோ, அப்போது எனக்கு வந்து நான் வந்து ஐ மீன் சார்ஜுன்ற ஃபீலிங் இருக்கும். நான் செய்ய வேண்டியது நான் செஞ்சிட்டேன், ஒரு ஃபீலிங் ஆஃப் சக்ஸஸ் இருக்கும். அதுதான் உபரமம். இப்போ உபரமம் நம்மளுக்கு அந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாத, போட்டி இல்லாத அந்த வாழ்க்கையை, அந்த மைண்டை நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். உபரமம்க்கு சந்நியாசம்னு ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு முமுட்சுவாக இருக்கிறவங்க சந்நியாசம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க மற்ற எல்லா கர்மத்தையும் விட்டுடுறாங்க. இப்போ அது ஞானம் ஒன்றே தான் அவங்களோட அந்த கோலாக அங்கே வச்சுக்கிறாங்க. இப்போ அதுதான் உபரமம். கர்ம யோகியாக இருக்கும்போது கர்ம யோக பாவனை தான் உபரமம். அப்புறம் திதிக்ஷா. திதிக்ஷா அப்படின்னா சீதோஷண சுகதுக்கேஷு, இதை வந்து சகிஷ்ணுத்துவம், சகித்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுது. இப்போது பகவானும் பகவத்கீதையில் எடுத்த ஒன்று ரெண்டாவது அத்தியாயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்லோகம் வந்து உபதேசம் ஆத்மா பற்றி சொல்கிறாரு. ஆத்மாவுடைய நித்தியத்துவம்லாம் சொல்லி வந்துட்டு சடனாக அனாத்மாவை பற்றி பேசி அந்த இடத்துல சொல்வார். இந்த சீதோஷண சுகதுக்கம் இதெல்லாம் மாத்ரா ஸ்பர்ஷா, இந்த புலன்கள் இந்த புலன் விஷயத்தில் இன்ட்ராக்ட் பண்ணுது. கண்ணு காட்சி, நாக்கு சுவை, இது இன்ட்ராக்ட் பண்ணுற போது அதில் வந்து வெப்பம், குளிர், சூடு, காரம், இனிப்பு இதெல்லாம் ஏற்படுது எனக்கு. இது ஒரு அனுபவம். ஆனால் இதை என் மனது ஒன்று சுகம் ஒன்று துக்கம் அப்படின்ட்டு என் மனசு தான் அதை கிளாசிஃபை பண்ணுது இல்லையா? ஆனால் இந்த சீதோஷண சுக துக்கம் அப்படின்றது இது அனித்தியம், ஆகம ஆபாயி அப்படின்னு சொல்றார். வரும் போகும். இதை திதிக்ஷஸ்வ பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். இப்போ திதிக்ஷா அப்படின்னா எப்படி இருந்தாலும் எல்லாரும் பொறுத்து தான் ஆகணும். குளிர்னா மழைனா எல்லாரும் பொறுத்து தான் போகிறோம். நான் எப்படி பொறுத்துக்கணும்னா முணுமுணுக்காம, கம்ப்ளைண்ட் பண்ணாமல் பொறுத்துக்கொள்ளணும். இப்போ வெயிலாக இருந்தால் ஏசி போட்டுக்கலாம், குளிராக இருந்ததுன்னா போர்வை போத்திக்கலாம், தலை வலிச்சதுன்னா மாத்திரை போட்டுக்கலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் நொந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இல்லாமல் அந்த மனசில் வந்து அந்த உள்ளே வந்து அந்த சுகமோ துக்கமோ ஏற்பட்ட பிறகு அதை சகித்து கொள்ளுதல் வந்து சகிப்பே கிடையாது அப்படின்னு நம்ம குரு அவர் புக்கில் எழுதியிருக்கார். வர்றதுக்கு முன்னாடியே நம்மளோட மனோபாவம் வந்து அக்செப்டன்ஸாக இருக்கும். Accept both experiences, the total acceptance, அது திதிக்ஷா. அப்புறம் ஸ்ரத்தா. ஸ்ரத்தா அப்படின்னா குரு வேதாந்த வாக்கியேஷு விஸ்வாச, அந்த குருவின் மீதும் வேதத்தின் மீதும் எனக்கு இருக்கிற அந்த நன்னம்பிக்கை, அதுதான் ஸ்ரத்தா. ஏன்னா இப்போ ஒரு மாணவன் வந்து குருகிட்ட போய் உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ண உட்காரும் பொழுது ஏற்கனவே மனசில் வந்து கொஞ்சம் ஏற்கனவே முன்னாடி படித்து வச்ச விஷயங்கள், அந்த வேதாந்தத்திலே படித்த விஷயமா இருக்கலாம், இல்லை வேற எங்கேயோ வேற சப்ஜெக்டில் கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்கலாம். இதை வைத்து அந்த குரு சொல்கிற விஷயத்தையோ வேதம் சொல்கிற விஷயத்தையோ சரி பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து எனக்கு அது உள்ளே போய் எனக்கு அது புரிந்து தெளிவு ஏற்படும் வரையில் எனக்கு அங்கே ஸ்ரத்தா இருக்கணும். இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், குருவாயூர் கோயில் போயிட்டு இருக்கோம், வழி தெரியல இந்த இடத்துலேருந்து. இப்போ நின்று ஒரு டீ கடையில் வந்து சேட்டா எப்படி போகணும் அப்படின்னு கேட்குறோம். அவர் வந்து ஏதோ சொல்கிறாரு வழி. அப்போது அவர் சொல்கிற வழியை நம்பினாதான் நம்ம போய் சேர முடியும். ஆனால் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த நம்பிக்கை எனக்கு தேவையில்லை, ஏன்னா நான் அடைஞ்சிட்டேன், நான் அதை வெரிஃபை பண்ணலாம். அப்போது அந்த பிலீஃப் இல்லாட்டி ட்ரஸ்ட் பெண்டிங் வெரிஃபிகேஷன், அதுதான் ஸ்ரத்தா. அப்போது ஏன்னா இங்கே வேதாந்தத்தோட டாப்பிக்கே நான் தான், எதையோ பற்றி பேசலை, எங்கேயோ போய் சென்று அடைய தேவையில்லை, என்றைக்கோ ஒரு நாள் வரப்போகிறதில்லை, நான் இப்போவே இங்கேயே இருக்கேன். அப்போ என்னை பற்றி அவர் விளக்கும் பொழுது இப்போவே நானே வெரிஃபை பண்ணிக்கலாம். எனக்கு அதுக்கு கால அவகாசமோ ஒரு இடத்துல போகணும்னோ அந்த பொருள் என் கையில் கிடைக்கணும்னோ எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் நான் என்னை பற்றி தான் பேசுகிறது. அப்போ அதை என்னால் வெரிஃபை பண்ணி என்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ குரு சொல்லி கொடுக்குற விஷயத்தின் மீது நம்ம ஒரு விசுவாசத்தோடு போகணும். விசுவாசம் இருந்தால் தான் அந்த இடத்துல, ஏன்னா நம்ம கீதையில் பார்க்குறோம், அர்ஜுனன் வந்து புரியலன்னும் போது கண்ணன் சொல்கிறத டவுட் பண்ணல. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு தான் ஏதோ குழம்பி இருக்குது, நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க, கொஞ்சம் எனக்கு தெளிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான் இல்லையா? அந்த மனோபாவம் அதுதான் சிஷ்ய மனோபாவம். இப்போ குரு சொல்கிற விஷயம் எனக்கு ஏற்புடையதா இல்லை, இனிஷியலாக எனக்கு புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா நான் தான் புரிஞ்சிக்கல அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர சொல்லப்பட்ட விஷயம் தப்புன்னு எடுத்துக்க கூடாது. அதுதான் ஸ்ரத்தா. இப்போ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேள்வி தாராளமாக கேட்கலாம், கேள்வி கேட்டு தான் புரிஞ்சுக்கணும் வேதாந்தத்தை. ஆனால் டவுட்டு வந்து அந்த சோர்ஸ் மேலேயே இருக்கக்கூடாது. அதுதான் சப்ஜெக்டில் டவுட் இருக்கலாம், ஆனால் அந்த சோர்ஸ் நம்ம வேதத்தின் மீதும் அந்த வேதத்தை எனக்கு விளக்கும் ஆச்சாரியார் குரு மீதும் எனக்கு வந்து முழு நம்பிக்கை, அவங்கக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். அதுதான் ஸ்ரத்தா. அப்புறம் சமாதானம். சமாதானம்னா சித்த ஏகாக்கிரதம். இப்போ ஃபோக்கஸ், என் மனசு பல இடங்களில் அலைபாயாமல் இங்கே வந்து ஒரு கிளாஸில் உட்காந்து குரு சொல்லி கொடுக்கும்பொழுது அந்த வார்த்தையிலேயே இருக்கணும், மற்ற எல்லாம் என்னோடய மைண்ட்லேருந்து போயிடணும். அப்போ என் மனசு ஒரு இடமா நிற்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு ஒரு வார்த்தையும் என்னால் புரிஞ்சிக்க முடியணும், அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகணும் அவர் சொல்கிற அந்த விஷயங்களை எல்லாத்தையும். அதுதான் சித்த ஏகாக்கிரதை. இப்போ மனசு வெளியில் போனாலும் அதை உள்ளே கொண்டு வந்து வைக்கணும். இது வந்து ஒரு ப்ராக்டிஸ். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் சித்த ஏகாக்கிரதம் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு தான் நம்மளுக்கு தியானம், உபாசனை, நாம ஜபம்லாம் செய்யும் பொழுது அந்த ஒரே இடத்துல மனசை நிறுத்தி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு அது ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குது. இப்போ சமம், தமம், உபரமம், திதிக்ஷாலாம் கடைபிடிக்கும் பொழுது அந்த மனசு எப்போவுமே சாந்தமாக இருக்கும். சாந்தமாக இருக்கிற மனசில், உபரமம் கடைபிடிக்கிற மனசில் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வராது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரதே உபரமம் கடைபிடிக்காமல் இருக்கும் பொழுது, வேண்டாத விஷயத்தெல்லாம் இழுத்து போட்டுட்டு செய்யும்போது, வேண்டாத விஷயத்தில் போய் நான் உள்ளே போகும்போது அது எனக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்கும். அதனால்தான் லாஸ்ட்டு இந்த சம்மதமாதி ஷட்கம்க்கு அப்புறம் கூறப்படுறது வந்து முமுக்ஷுத்துவம். முமுக்ஷுத்துவம்னா மோக்ஷம் மீது இச்சை, அதுதான் முமுக்ஷுத்துவம். மோக்ஷன்றது தான் அங்கே அந்த மோக்ஷன் மீது ஆசை வைத்தவன் பேர் முமுக்ஷு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த மோக்ஷம் மீது வச்சிருக்கும் அந்த ஆசை, அந்த பண்பை முமுக்ஷுத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மோக்ஷம் மீது ஆசைனா பல ஆசைகளில் ஒரு ஆசையாக இல்லை. முமுக்ஷுத்துவம்னா ஒரே ஒரு லட்சியம், என்னோட லட்சியம், என்னோட ஒரே கோல், பிரைமரி கோல் மோக்ஷம் அப்படின்ட்டு. அப்போ அதுதான் என்னோட கோல் அப்படின்னா மற்ற எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வரக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் வேறு கோலே இருக்கக்கூடாதா? ஒரு கர்ம யோகி வேலைக்கு போய் ஆகணுமே, அவங்க ஏதாவது ப்ரொமோஷனுக்கு ஏதாவது ஒர்க் பண்ணி ஆகணுமே அப்படின்னா மோட்சம் மேலே இருக்கிற அந்த கோல்னால இதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தடைப்படாது. அந்த எல்லா கோலும் இது கூட அலைன் ஆகிடும். இப்போது ஒரு சபரிமலைக்கு ஒருத்தர் மாலை போட்டு இருக்கார் அப்படின்னா அவர் வீட்டில் இருந்தாலும் ஐயப்ப பக்தர் தான் சுவாமி, ஆஃபீஸ் போனாலும் சுவாமி தான். அவருடைய நான் ஐயப்ப பக்தன்றது மாறுவதே இல்லை. அதனால மற்ற எதுவும் தடைப்படுவதும் இல்லை, மற்ற எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி அலைன் ஆயிக்கிறது மாதிரி. இந்த முமுக்ஷுவுக்கும் அந்த நான் என்னுடைய வாழ்க்கையினோட கோல் அதுதான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக ஒரு கர்ம யோக பாவனையில் உள்ளே வந்துடும், இல்லை சந்நியாசத்துக்குள்ளே போயிடும். போயிட்டு அந்த மற்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் இதுதான் வேணும்னு போகிறது தான் முமுக்ஷுத்துவம்.
ஸோ அது மேலே இருக்கக்கூடிய அந்த தீவிரத்தன்மை, நான் சும்மா கிளாஸ் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டோ, இல்லை ஒரு சப்ஜெக்ட் பல சப்ஜெக்ட் படிச்சுட்டேன், வேதாந்தா வந்து ஒரு நல்ல ஃபிலாசபி, அதை நான் படிச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்தால் கூட புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு முமுட்சுக்கு தான் அது பயன் தரும். நிறைய பேர்கிட்ட அந்த ஞானம் இருக்கலாம், புரிஞ்சு வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு முமுட்சு தான் அதிலிருந்து அந்த ஞானத்தால் பலனடைந்து வெற்றி பெற்று விடுதலையாக இருக்கிறவன் அந்த முமுட்சு. அதனால் முமுட்சுத்துவம். இப்போ இந்த முமுட்சு, இந்த நான்கு நட்பண்புகள் உள்ள ஒரு முமுட்சு, அவனுக்கு தான் இந்த ராம் அப்படின்ற அந்த மோட்சம், நிலவரம் எப்படி இருந்தாலும் இந்த கலவரம் இல்லாத மனநிலை, எதையும் தாங்கும் அந்த இதயம் அவனுக்கு தான் கைவல்யம் ஆகுது. அதுதான் அவர் சொல்றாரு, ராமதுவாரே துமரகவாரே ஹோத்துன்னு ஆஞ்ஞா வினு பைசாரே. உங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே போக முடியாது. அப்புறம் என்ன சொல்றாரு, சப சுகலகே துமாரி சரணா தும ரட்சகோ கஹூ கோ டருனா. அப்போது உங்களை சரணடைந்தவர்கள் கண்டிப்பாக சுபமாகத்தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு கிட்ட ஒருத்தன் போயிட்டான், அவன் மோட்சம் அப்படின்னு ஆசைப்பட்டு குருகிட்ட போயிட்டு அங்கே சரணடைந்துட்டானா, துமாரி சரணா, அவனுக்கு கண்டிப்பாக சுபம், அவனுக்கு அதில் டவுட்டே இல்லாமல் அவர் வந்து அந்த குரு கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படின்றத அது சொல்கிறார். அதுக்கப்புறம் தும ரட்சகுக்கோ கஹூ கோ டரனா, குரு இருக்கும்போது என்ன பயம்னு கேட்குறான். இந்த ஆத்ம ஞானத்தில் முதல் முதல்ல ஒரு அடையப்படுற பெரிய விடுதலை என்னன்னா பயமின்மை தான், அபயம், பயமின்மை தான் அடையப்படுது. ஏன்னா ரூட் காஸ் எல்லா நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் நம்மளுடைய எல்லா சோகத்துக்கும் ரூட் காஸே பயம். எதை குறித்து பயம்? என்னை குறித்து பயம். நான் இல்லாமல் போயிடுவேனோ இதுதான் பயம். அதுதானே எல்லாருக்குமே பயம், நான் இல்லாமல் போயிடுவேனோ அப்படின்னு. சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க எனக்கு வந்து டெத்து பற்றிலாம் பயமே இல்லை, நான் எப்போ வேணால் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்வாங்க. அவங்க பேச்சில் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறதுனால அப்படி சொல்கிறாங்க. ஒரு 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 நம்பிக்கை இருக்குது அந்த மாதிரி நடக்காதுன்ட்டு. ஆனால் எல்லாருக்குமே அந்த பயம்ன்றது நான் குறித்து, நான் இல்லாமல் போயிடுவேன். இப்போ அந்த முதல் அந்த பயத்தை தான் அங்கே குரு வந்து நீக்கிறார். எப்படின்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, விவேகம், இந்த நான்கு சாதன சதுஷ்டயம்னு சொல்லப்பட்ட இந்த நான்கும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலான்னா, ஃபஸ்ட்டு அந்த விவேகம் வைராகியம்ன்றது வந்து அந்த என்னுடைய புருஷார்த்தம் எது அப்படின்னு நான் நிச்சயம் பண்ணிட்டேன். தர்ம அர்த்த காம மோக்ஷம்னு சொல்கிறாங்க. தர்ம அர்த்த காமம் இது மூன்றிலும் அடையப்படும் சுகம் அனித்தியம்னு தெளிவாக புரிந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு மோக்ஷம்தான் குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறோம். என்னோட எங்கே போகணுன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன், அதுதான் விவேகம். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் வந்து யோசிச்சுட்டே தள்ளி போட்டுகிட்டே இல்லாமல் கொஞ்சம் இதையும் வச்சுக்கலாம் அதையும் வச்சுக்கலாம், ஒரு 4 நாள் கழிச்சு போகலாம், ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சிடலாம் அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு இல்லை. இதெல்லாம் எப்போ நடக்கணுமோ நடந்துக்கும், எனக்கு ஞானம்தான் வேணும் அப்படின்றது தான் வைராக்கியம். அந்த எங்கே போகணும் டிசைட் பண்ணியாச்சு, ஜேர்னி பிகின் பண்ணியாச்சு, அந்த ஜேர்னியில் அங்கே தான் போகணும், வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லை அப்படின்றது அந்த வைராக்கியம். அப்புறம் அந்த ஜேர்னிக்கு எனக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, எங்கேயா போகணுன்னா எனக்கு ஒரு வண்டி வேணும், வண்டியில் பெட்ரோல் போடணும், காசு வேணும், இதெல்லாம் தான் அந்த சமதமாதி ஷட்கம். அதெல்லாம் நான் சம்பத்திகள் நான் சம்பாரிச்சிக்கிறேன் எனக்கு. அப்புறம் முமுட்சுத்துவம், போகணுன்னு அங்கே டிசைட் பண்ணியாச்சு, வழியில் ஆரம்பித்தாச்சு, நின்று ஒரு காஃபி குடிச்சிக்கலாமா, அங்கே அந்த போகிற வழியில தான் அந்த ஹோட்டல் வருது, அங்கே ஒரு தடவை சாப்பிட்டு போயிடலாமா, அங்கே இன்னொரு கோயில் இருக்கு அங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாமா அப்படின்னு இல்லாமல் நான் எங்கே போகணுன்னு நினச்சேனோ அந்த ஒரே குறியில் அலைண்டாக இருக்கிறது, அதுதான் இந்த சாதன சதுஷ்டயம். இந்த 4 நட்பண்புகள் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டியது. இதில் விவேகம் என்ன சொல்கிறாங்க, குழம்பி இருக்கிற ரெண்டை நான் பிரித்தறியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கே நான் குழம்பி இருக்கேன், எங்கே நான் பிரித்தறியணும் அப்படின்னா, உனக்கு நான் எது நான் இல்லாதது எதுன்னே தெரியல. அப்படியா, இவ்வளோ பேசிக்காக எனக்கு தெரியல ஏங்க, இதெல்லாம் ஒரு டவுட்டாங்க, எனக்கு எது நான் நல்லா தெரியும் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவோம். அப்போ ஏன் அப்போ சாஸ்திரம் அப்படி சொல்லுது அப்படின்னா, நான் புரிஞ்சு வச்சதில் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போது நம்ம சாஸ்திரம் எப்பவும் கொடுக்குற அந்த உதாரணம், அந்த ரஜு சர்ப்பம், ஒரு அரையுருள் ஒரு ரூமில் கயிறை சுற்றி வச்சுருக்காங்க. அந்த கயிறை பார்த்து அந்த கயிறு இருக்குன்னு தெரியல, அந்த ரூம்குள்ளே போனோன்னு ஏதோ சுருண்டு இருக்கிறத பார்த்து பாம்பு அப்படின்னு அலறிடுறாங்க. அப்போது அந்த சுருண்ட அந்த வடிவத்தை பாம்பா, அந்த கயிறை பாம்பாக அவன் பார்த்து அந்த பாம்பினோட கொடிய அந்த நச்சுத்தன்மையை கயிறு மேலே சுமத்தி பார்க்குறான் மாற்றி மாற்றி.
அந்த மாதிரி நான் எது, நான் இல்லாதது எது, ஆத்மா எது, அனாத்மா எது அப்படின்றதுல எனக்கு குழப்பம் இருக்கு. அப்போ அந்த ரூம் கம்ப்ளீட் டார்க்காக இருந்தால் பிரச்சனை இல்லை, பார்த்துருக்கவே மாட்டான் கயிறியே, ஒன்றுமே இருக்கிறதே தெரியாது. ஃபுல் வெளிச்சமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கயிறுன்னு பார்த்துடுவான். அரை இருள். அதே மாதிரி அரை இருளில் தான் அங்கே கன்ஃபியூஷன் வந்தது. அதே மாதிரி இங்கேயும் நான் தெரியுது, நான் அறிவு சேத்தனமாக இருக்கிறேன், அறிகிறேன்றது தெரியுது. ஆனால் என்னுடைய சொரூபம் முழுமையாக எனக்கு தெரியாமலும் இருக்கு. அதனால இந்த அரைகுறை இருள், இந்த அரைகுறை அந்த அறிவினால ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன். இப்போ அந்த கயிறை பாம்பாக நான் மிஸ்டேக் பண்ணேன், இந்த மிஸ்டேக்கை அத்தியாசம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது என்ன நான் என்பது அறிவு, தூய அறிவுணர்வு மட்டும், கான்சியஸ்னஸ் மட்டும். ஆனால் அந்த அறிவுணர்வை நான் எப்படி அனுபவிக்கிறேன், இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறதா அனுபவிக்கிறதுனால நான் என்ன நினச்சிட்டேன், இந்த உடம்பே தான் அறிகிறது, இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லா இடத்துலையும் எனக்கு எங்கே தொட்டாலும் எனக்கு தெரியுது. அப்போது இந்த உடம்புக்கு தான் அந்த அறிவுணர்வு இருப்பதாக, ஏன்னா இந்த உடம்பு ஜடம், ஜடத்துக்கு சேதனத்துவத்தை கொடுத்துட்டேன். இந்த மாறக்கூடிய அழியக்கூடிய தன்மை இந்த ஜடத்தோடது. இந்த மாறக்கூடிய அழியக்கூடிய தன்மையை கொண்டு போய் எந்த மாற்றமும் இல்லாத அழிவில்லாத பூர்ணமான என் மீது சுமத்திட்டேன். இதுதான் நான் செஞ்ச மிஸ்டேக், அத்தியாசம். இப்போ குழம்பி இருக்குல்ல, இந்த குழம்பல்ல இருந்து பிரிஞ்சு எது நீ இல்லை எது நீ அப்படின்னு அந்த குரு அங்கே காட்டி கொடுக்கும்போது அதை புரிந்து கொள்வது அது விவேகம். அந்த இடத்துல விவேகம் வேணும். ஆனால் வரும்போது அட்லீஸ்ட்டு வாழ்க்கையில் எது நித்தியம் அநித்தியம்னு ஒரு விவேகமாக இருக்கணும். அட்லீஸ்ட் எது தர்மம் எது அதர்மம்னு ஒரு விவேகமாவது இருக்கணும். எது ஸ்ரேயஸ் எது பிரேயஸ் அந்த விஷயத்துலையாவது ஒரு விவேகத்தோட அந்த மாணவன் வரும் பொழுது தான், இந்த சிஷ்யன் வரும் பொழுது தான் அந்த குரு வந்து இந்த நான்கையும் அவனுக்கு வளர்த்து கொடுப்பார். இங்கே கிளாஸில் அட்மிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்து இதை வளர்க்கணும். இது எதையுமே இந்த பண்புகள் எல்லாமே வந்து நான் அடைஞ்சிட்டேன், இதோட வந்து கம்ப்ளீட், நான் சமம் தமம்லாம் கடைப்பிடிச்சி முடிச்சிட்டேன் அப்படிலாம் கிடையாது. இது வந்து தீர்க்க காலம் நைரந்தரியம், வாழ்க்கை முழுக்க கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம். எப்போதும் எக்காலத்திலும் தினசரி வாழ்க்கையின் எல்லை வரை நான் சமம் தமம் உபரமம் இந்த விஷயங்கள் அது முதல்ல நான் கடைப்பிடிப்பதாக தெரியும், இதை புரிஞ்சுக்கிட்டு நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு ஒரு கடைப்பிடித்தல் இருக்கும். அப்புறம் அதுவே இயல்பாயிடும், அதுவே என்ன இயல்பாக மாறிவிடும். இப்போ அது வரைக்கும் நம்ம அதை கடைப்பிடிக்கணும். நம்ம அடுத்த லைன் வந்து அடுத்த வாரம்.